அண்ணி, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் நல்லபடியாக வைப்பா.
சாமி கும்பிட்டுட்டு எழுந்து சிரிச்ச முகத்தோட இருக்காங்களே, இவங்க தான் நம்ம ஹீரோவோட அம்மா. பேரு கண்ணகி. ஆப்போசிட்ல இவங்களை வந்து கூப்பிடுறாங்கல்ல, அவங்க தான் நம்ம ஹீரோவோட அத்தை. பேரு துர்காதேவி.
சொல்லுமா துர்கா. அண்ணி, நம்ம குடும்ப ஜோசியர் வந்திருக்காரு அண்ணி. குடும்ப ஜோசியர் வந்திருக்காரா? அவர் ஏன் இப்போ வந்திருக்காரு? அதான் எனக்கும் தெரியல. அவரை நம்ம இன்னைக்கு வர சொல்லவே இல்லையே. அம்மா, பெரியவன் எங்க? அண்ணி, அவன் இப்போதானே கிளம்பிட்டு இருக்கான். கீழே வர நேரம். இவர் வந்து ஹாலில் தான் உட்காந்துருக்காரு. ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. என்னையோட ஜோசியர் பரலோகம் போனாலும் போயிடுவாரு. ஐயோ கடவுளை மன்னிச்சிருப்பா. சாமி ரூம்ல உட்காந்துட்டு வேற அபசகுணமா பேசுறோம். வாமா வாமா போய் பார்க்கும். ஆமா ஜோசியரே, எந்த தைரியத்துல இந்த காம்பவுண்டுக்குள்ள வந்தீங்க? அதுவும் என் பெரிய பேரன் நான் ஆபீஸுக்கு கிளம்பல, அவன் என் வீட்டில் தானே இருக்கான். ஐயோ ஜோசியக்கார, என்ன காரியம் பண்ணிட்டீங்க?
இல்லம்மா, ஒரு முக்கியமான விஷயம், அதான் உங்க எல்லாரையும் பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்னன்னு கேட்டா நீங்களும் சந்தோஷப்படுவீங்க, உங்க பெரிய பேரனும் சந்தோஷப்படுவாரு.
சந்தோஷப்படுறதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா சந்தோஷத்தை சொல்றதுக்குள்ள உங்களை வேற எங்கேயாவது அனுப்பி வச்சுட்டா நாங்க என்ன ஜோசியரை பண்ணுவோம்? உங்க குடும்பத்துக்கு பதில் சொல்லுவோம். வேணாம் ஜோசியரே, கிளம்புங்க. நாங்க ஃபோன் போடுறோம், அதுக்கப்புறம் வரலாம்.
என்னம்மா இப்படி அபசகுணமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் உங்க பெரிய பேர விஷயமா தான் பேசவே வந்திருக்கேன். அவருக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லலாம்னு வந்தா நீங்க என்னன்னா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஜோசியரே ஜோசியரே, அவனுக்கு நல்லது நடக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா உங்களுக்கு எந்த கெட்டது நடக்காம இப்ப பாத்துக்கணும், அதுதான் முக்கியம். ஜோசியரே கிளம்புங்க ஜோசியரே, நாங்க ஃபோன் போடுறோம். அவன் கிளம்பணுனே அதுக்கப்புறம் வரலாம். இல்ல காம்பவுண்டுக்கு வெளியில வச்சு எங்கேயாவது டீ கடையில உட்காந்துருங்க. அவன் போனோடனே வந்து நான் உங்களை கையோட கூட்டிட்டு வரேன்.
ஐயா, நீங்களாச்சும் நான் சொல்ல வர்றதை கேளுங்க, தயவு செஞ்சு காது கொடுத்து. ஜோசியரே, எனக்கு எல்லாம் புரியுது. நீங்க ஏதோ நல்லதுதான் நினைச்சு சொல்ல வந்திருக்கீங்க. ஆனா நீங்க வந்திருக்கிற நேரம் தான் தப்பான நேரம். எங்க பெரிய பையன் இப்பதான் ஆபீஸ் கிளம்பிட்டு இருப்பான். உங்களுக்கே தெரியும் அவன் எவ்வளவு மன உளைச்சல்ல இருக்கான்னு. திரும்ப உங்களை பார்த்தா அவன் என்ன பண்ணுவான்னு எங்களுக்கே தெரியாது ஜோசியரே.
ஏன் ஜோசியரே கொஞ்சம் நெஞ்ச வேலையை பார்த்து விட்டுருக்கீங்க அவன் வாழ்க்கையில? சொல்லுங்க, அவன் வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட்டு வச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களை பார்த்தா தலைகீழ புரட்டி போட்டா அடிப்பான்ற நினைப்பே இல்லாம இவ்வளவு தைரியமா வந்திருக்கீங்க. அதுவும் ஹால் வரைக்கும் வந்து நின்றுருக்கீங்க. ஜோசியரே நேரம் சரியில்லை ஜோசியரே, உங்களுக்கு இந்த கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்க கட்டத்தை பார்த்துட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்களா?
ஐயா, தயவு செஞ்சு நான் சொல்ல வர்றதை கேளுங்க முழுசா. ஜோசியரே, எனக்கு புரியுது. இல்லைன்னா அந்த ரூம் உள்ளாச்சும் ஏதாவது போய் நில்லுங்க. அவன் போனதுக்கு அப்புறம் கூப்பிடுறோம் வாங்க.
ஜோசியருக்கு எவ்வளவு தைரியம் பத்தியா, வந்து பற்ற பட்டல உட்காந்துட்டாரே. விதி யாரால மாத்த முடியும்? ஜோசியருக்கு இன்னைக்கு கட்டம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சோலி முடிஞ்சு போச்சு. ஜோசியக்காரன் சோலி முடிஞ்சு போச்சு.
ஜோசியரே, எங்க பையன் வந்துட்டான் ஜோசியரே. இவரு தாங்க நம்ம ஹீரோ. பேர் என்னன்னு கேக்குறீங்களா? பேரு ரோஹித். இவரு தாங்க இதுக்கப்புறம் மாஸ் பண்ண போறாரு. இவரோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதை பத்திலாம் தான் இந்த கதையில பார்க்க போறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் மறந்துட்டேன். அந்த வாயை பொளந்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்க தான் ஹீரோவோட பாட்டி. பேரு நாச்சியா. அமைதியா தோ ரெட் கலர் ஷர்ட்ல உட்காந்துருக்காரு, அவர் தான் நம்ம ஹீரோவோட அப்பா. பேரு ராமசாமி. அடி வாங்கறதுக்குன்னு வந்திருக்காரு நம்ம ஜோசியர். ஜோசியர் பேரு நல்ல கண்ணு. ஜோசியரே.
செத்தான் நல்ல கண்ணு. மொத்தத்தையும் நோண்டிட்டு நொல்ல கண்ணா விட போறான். நேரம் சரியில்லை. அப்பவே சொன்னேன், கேட்டானா?
தம்பி உங்களை தான் தம்பி பார்க்கலான்னு வந்தேன். ரொம்ப தைரியம் தான் ஜோசியரே. இந்த காம்பவுண்டுக்குள்ளே நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதையும் மீறி ஹால் வரைக்கும் வந்து உட்காந்துருக்கீங்கன்னா ரொம்ப தைரியம் தான் உங்களுக்கு. என்ன தம்பி, எனக்கு தெரியும் நீங்க ஏன் வருத்தமா இருக்கீங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும். என்னாலதான் உங்க வாழ்க்கையில இப்படி நடந்துருச்சுன்றது எனக்கு புரியுது. அதுக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்லதான் தம்பி வந்திருக்கேன். யோ, அமைதியா உட்காந்துருக்கன்றதுனால என்ன வேணாலும் பேசுவியா? நீ பேசுறதெல்லாம் நம்புறதுக்கு இந்த வீட்டுல இருக்கிறவங்க வேணா இழுச்ச வாயா இருக்கலாம். ஆனா நான் இழுச்ச வாய் கிடையாது. ஏற்கனவே ஒரு வாட்டி உன்னை மன்னிச்சு விட்டுருக்கேன். போனா போது உன் குடும்பம் என்ன பாவம் பண்ணுச்சுன்றதுக்காக மன்னிச்சு விட்டுருக்கேன். திரும்ப திரும்ப ஏதாவது ப்ளே பண்ண நான் மனுஷனா கூட இருக்க மாட்டேன். என்ன நீ மிருகமா பார்க்க வேண்டியது இருக்கும். தம்பி எனக்கு நல்லாவே தெரியுது தம்பி, நீங்க மனசளவுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. அதனாலதான் உங்க ஜாதகத்தை நான் கையோட வச்சிருக்கேன். ஒரு ஒரு மாசமும் அமாவாசை அந்த மாதிரி வரும்போதெல்லாம் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பேன் தம்பி. உங்களுக்கு எந்த மாசமாச்சும் ஒரு விடிவு காலம் என்னால சொல்ல முடியுமா அப்படின்னு. வேணாம் ஜோசியரே, என் பொறுமைக்கு ஒரு எல்லாம் உண்டு. நான் என் ஜாதகத்தை கணிக்க சொல்லி உங்கள்கிட்ட கொடுக்கவும் இல்லை. என் ஜாதகத்தை தேவையில்லாம வச்சு நீங்க பார்க்கவும் தேவையில்ல. போதும், நான் பட்டதெல்லாம் போதும். இது வரைக்கும் பட்டுக்கிட்டு இருக்கிறதும் போதும். தயவு செஞ்சு எழுந்து வெளில போங்க. தம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டாரு, என்ன சொல்ல வந்திருக்காருன்னு கேட்போமேப்பா. காரணம் இல்லாம வீடு தேடி வரமாட்டார்ல, அதுவும் உன் முன்னாடி இப்படி உட்காந்து பேச மாட்டாருல்லப்பா. இவ்வளவு தூரம் வந்திருக்காரு, உன்கிட்ட ஏதோ சொல்லணும்னு ஆசைப்பட்டாருன்னா அப்போ முக்கியமான விஷயமா தானப்பா இருக்கும். கேட்போமேப்பா. பா ப்ளீஸ்ப்பா, என்னால் முடியலப்பா. நான் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண ஒரு தப்புக்காக கிட்டத்தட்ட 2 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. இது வரைக்கும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். என்னால் முடியாதுப்பா. திருப்பி திருப்பி இந்த ஜோசியம் இதெல்லாம் சொல்லி சொல்லி என் மண்டையில ஏத்தாதீங்கப்பா. எனக்கு ஒரே ப்ரெஷரா இருக்கு.
செப்படி, நல்ல வேளை துர்கா வந்துட்டா. இவனை இவளால மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ வச்சு ஏதாவது காது கொடுத்து வாங்குறானான்னு பார்க்கும்.
அத்தை என்ன இப்போ உங்களுக்கு? நம்ம ஹீரோ யார் பேசினாலும் இழுத்து பேசிடுவாருங்க. ஆனால் அவங்க அத்தை பேசினா மட்டும் எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டாரு. அவங்களுக்கு அடங்கி போயிடுவாரு. இந்த வீட்டில் ஹீரோவை கண்ட்ரோல் பண்ற ஒரே ஆயுதம் அவங்க அத்தை மட்டும்தான்.
ரோஹித், அத்தை சொன்னா கேப்பல்ல. ஜோசியர் என்னதான் சொல்ல வந்திருக்காருன்னு கேட்போமேப்பா.
வேணா அத்தை, அவர் சொன்னதை ஏற்கனவே கேட்டதுனால தானே என் வாழ்க்கை இப்படி சூனியம் வச்ச மாதிரி இருக்கு. இதெல்லாம் என்னால பார்க்க முடியல அத்தை. திரும்ப திரும்ப அவர் என்ன சொல்லிட போறாருன்னு நீங்களா கேக்குறீங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது அத்தை. தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒரு இன்ஃபர்மேஷன் கூட தெரியல அத்தை. ப்ளீஸ் அத்தை, வேணா அத்தை. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன். ஆனா அவர் சொல்றதை மட்டும் கேட்க சொல்லாதீங்க அத்தை. என் மண்டைக்குள்ள போய் ஏதோ பண்ணுது தெரியுமா? ப்ளீஸ் அத்தை.
ரோஹித், எனக்கு புரியுதுடா. ப்ளீஸ் இந்த அத்தைக்காக இந்த ஒரு டைம். இவ்வளோ நாள் அவர் நம்ம வீட்டு பக்கமே வரல. உன் ஜோசியத்தை வச்சு அப்பப்போ கணிக்கிறாரு. நாங்களா கேட்டப்ப கூட தம்பிக்கு இன்னும் நல்ல நேரம் வரல, வெயிட் பண்ணுங்க நாங்களா சொல்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு வீடு தேடி வந்திருக்காருன்னா ஏதோ முக்கியமான விஷயம் தானப்பா வந்திருக்காரு. என்னதான் சொல்கிறாருன்னு கேட்போமேப்பா.
சரி அத்தை, இவ்வளோ தூரம் நீங்க சொல்றீங்க, அதனால நான் கேட்கறேன். ஆனா அவர் பேசுறதுல ஏதாவது ஒன்று தப்பா தெரிஞ்சது அதுக்கப்புறம் நீங்க என்ன பொல்லாதவனா பார்ப்பீங்க. உங்க வார்த்தைக்கு கூட நான் கண்ட்ரோல் ஆக மாட்டேன், சொல்லிட்டேன்.
சரிப்பா, என்ன சொல்கிறாருன்னு கேட்போன்னா. சொல்லுங்க ஜோசியரே, என்ன விஷயமா வந்தீங்க?
எல்லாம் நல்ல விஷயந்தாமா. தம்பி ஜாதகத்தை இந்த மாசம் எடுத்து கணிச்சதுல அவரு தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இந்த வருஷம் அவர் கையில வந்து சேர போதுமா.
கணிச்சதுல என்ன ஜோசியரே சொல்கிறீங்க, புரியல.
ரொம்ப நாளா தம்பி தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாருல, அந்த விஷயம் தம்பி கையில வந்து சேர போதுமா. அதுவும் தானாவே தம்பியை தேடிக்கிட்டு வரப்போகுது. புரியல, எனக்கு புரியல ஜோசியரே, ஒழுங்கா சொல்லுங்க. என்ன சொல்ல வரீங்களோ அதை தெளிவா சொல்லுங்க.
தம்பி, எந்த விஷயத்தால உங்க மனசளவுல பாதிக்கப்பட்டு இருக்கீங்களோ, எந்த விஷயத்த செஞ்சு நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, அதுதான் உங்க வாழ்க்கையாவே மாறப்போகுது தம்பி. கூடிய சீக்கிரம் உங்க கையில வந்து சேரப்போகுதுன்னு சொல்றேன். புரியல, என் கையில வந்து சேரப்போதா? அதுவும் தானா என்ன தேடிட்டு வரப்போகுதுன்றீங்க, அப்படிதானே? கண்டிப்பா தம்பி, உங்க கையில வந்து சேரும்.
எப்படி ஜோசியரை சொல்கிறீங்க? உண்மையாவா? என்ன விஷயம் பண்ண வச்சிங்கன்னு தெரியுமா? அது நாங்கள் எல்லாருமே மனசு ஒத்துக்கிட்டு தான் பண்ணோம். ஆனால் அவனை அது அவ்வளோ பாதிக்கும்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது ஜோசியரே. அவனை சுக்குநூறாக உடச்சிட்டோம். 2 வருஷமாக நட போன மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான். சிரிக்கிறது கிடையாது, பேசுறது கிடையாது, ஒன்றும் பண்ணுறது கிடையாது. அவன் வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட்டுருச்சு. அவன் வாழ்க்கைக்கு ஒரு சொல்யூஷன் தேடி தான் உங்கள்கிட்ட வந்தோம். ஆனால் நீங்கள் சொன்ன விஷயம் அவன் வாழ்க்கையை புரட்டி போடணும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுமா. 2 வருஷமா தம்பி எப்படி இருக்காருன்றதை நானும் பார்த்துக்கிட்டு என் மனசு உறுத்திக்கிட்டு இருக்கிறதுனால தானே இப்படி வந்து சொல்றேன். தம்பி கையில வந்து சேரப்போகுது, அதுதான் ஒரு வாழ்க்கையாவே மாறப்போகுதுன்னு நான் சொல்றதை கேளுங்கம்மா. நம்பிக்கை இருந்தா தயவு செஞ்சு நம்புங்க.
ஜோசியரே, நீங்கள் சொல்கிறது நடந்தால் எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்கள் பையன் வாழ்க்கையில் நல்லா இருந்தாலே போதுன்ற மாதிரிலாம் இப்போ ஆயிடுச்சு. அதனால நீங்கள் சொல்கிறது கண்டிப்பாக நடக்குமா?
அந்த கடவுளே தம்பி கண்ணுல காட்டுவாரு. அதை தம்பி தான் புரிஞ்சுக்கிட்டு அது அவருக்கான பொருள்னு கண்டுபிடிக்கணும். அந்த அளவுக்கு அவர் மனசுல தோண வைக்கும்.
ஜோசியரே, அவன் 2 வருஷம் சொல்கிறான்ல, அந்த 2 வருஷம் முழுசாக முடியறதுக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்குது ஜோசியரே.
அதாம்மா நானும் சொல்றேன், இன்னும் 3 நாள் தான் இருக்கு. தம்பி வருஷம் வருஷம் அந்த நாளை மறக்காம தானே இருக்காரு. அப்படி மறக்காம தான் இருக்காருன்றது தெரிஞ்சுதானே நானும் இப்ப பேச வந்திருக்கேன். தம்பி 3வது நாள் கோயிலுக்கு போறாரு. போன வருஷமும் கோயிலுக்கு போயிருக்காரு. இந்த வருஷம் அவர் 3 நாள் முடிஞ்சு அவர் 3வது நாள் கோயிலுக்கு போகும்போது கடவுள் அவர் கண்ணுல காட்டும். அதுதான் அவருக்கான பொருள்னு கட்டியா புடிச்சுக்க சொல்லுங்க. 3 நாள் என்ன, இன்னைக்கே கூட தம்பி கண்ணுல காட்டலாம். தம்பி தான் அந்த விஷயத்தை என்னன்னு கண்டுபிடிச்சு அது நமக்கான பொருள்னு கையில வச்சுக்கணும். ஜோசியரே, நீங்க சொன்னது மட்டும் நடக்கலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என் விஸ்வரூபத்தை நீங்க பாப்பீங்க. தம்பி, இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னை எப்படி மதிக்க போறீங்கன்னு மட்டும் பாருங்க. இந்த விஷயம் உங்க கையில சேர்ந்ததுக்கு அப்புறம் உங்க ஆஸ்தி, அந்தஸ்து, பலம், கௌரவம் எல்லாமே கூட போகுது. உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் நான் எந்த விஷயத்த பண்ண சொன்னனோ அந்த விஷயத்தாலே உங்களுக்கு இன்னும் அதிகமா கிடைக்க போகுது. அப்ப இந்த ஜோசியரோட அருமை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜோசியரை தலை மேல தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவீங்க. நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்களா. சொன்ன விஷயம் மட்டும் உங்க கண்ணுல பட்டுட்டோ உங்க கிட்ட வந்து சேர்ந்துட்டாலோ அன்னையிலேருந்தே உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடும். அன்னையிலேருந்தே உங்க வாழ்க்கையில ஒரு ஒரு நல்லதா நடக்கும். அதை நீங்க உணர்வு பூர்வமா உணர்வீங்க. நீங்க தான் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருங்க. உங்க மனசுக்கு சரின்னு பட்டது தப்புன்னு பட்டது எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு தானே பேசுறீங்க. அதே மாதிரி உங்களுக்கான பொருளும் உங்க மனசுக்கும் உங்க அறிவுக்கும் ஏற்ற மாதிரி தான் கடவுள் கண்ணு முன்னாடி வந்து நிறுத்துவாரு. அது உங்களுக்கான பொருள்னு கண்டுபிடிச்செடுக்க வேண்டியது உங்க திறமை. பாக்குறேன், என் அறிவு கெட்ட மாதிரி என் மனசு கெட்ட மாதிரி அந்த பொருள் என் கண்ணு கிட்ட வந்து நின்றுச்சுன்னா கண்டிப்பா நான் கண்டுபிடிச்சிருவேன். அப்படி மட்டும் என் கண்ணு கெட்டாம அறிவு கெட்டாம ஏதாவது இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமா உங்களை தலை கீழ தொங்க விட்டுருவேன். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னம்மா இப்படி சொல்றாரு?
உண்மைதானே சொல்றான். நல்லா பேசிட்டு இருக்கும்போதே ஓடி போயிடுங்க. அப்புறமா வந்து உங்களை பார்த்து நல்ல வெகுமதியா கொடுக்குறோம். போங்க. சொன்ன விஷயம் நல்ல விஷயமா தான் இருந்தது. அது நடக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு தான் முடிவு எடுக்கணும்.
நடக்குமா? நடக்கலனா ஜோசியம் பாக்குற தொழிலையே நான் விட்டுடுறேன்.
அப்ப விடுறதுக்கு ரெடியா இருங்க. ஏன்னா அவன் பார்க்குற பார்வையை பார்த்தா நடக்கும்னு அவன் நம்பின மாதிரி தெரியல.
குடும்பமே நம்பாது போல. நடந்ததுக்கு அப்புறம் வந்து பேசிப்போம். சரிம்மா, நான் போயிட்டு வரேன். கிளம்புங்க ஜோசியரே, உங்களை நான் அப்புறமா நேர்ல வந்து பாக்குறேன்.
தம்பி,
நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன் அத்தை.
சாப்பிடுடா, சாப்பிட்டு போலாம்.
வேணாத்த, நான் கிளம்புறேன்.
இவங்க தான் அவங்க நம்ம ஹீரோயின். பேரு நந்தினி.
எம்மா, எவ்வளோ நேரம் தான் இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருப்ப? தங்கச்சி கிளம்பிட்டா பாரு. போகிற வழியில் அவளையும் பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு நீனும் முத நாள் ஆஃபீஸு சீக்கிரமாக போகணுன்னால கிளம்புமா. ம் சரிம்மா.
தோ நீல கலர் புடவை கட்டியிருக்காங்கல்ல, இவங்க தான் நம்ம ஹீரோயினோட அம்மா. பேரு வசுமதி. அப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு ஒரே ஒரு தங்கச்சி பின்னாடி புக் வச்சுட்டு நிற்கிறாங்களே, அவங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. காலேஜுக்கு தான் கிளம்பி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க பேரு கீர்த்தனா.
அக்கா கிளம்பலாமா? ம் கிளம்பலாண்டி, போகலாம்.
இந்த துளசி மாடத்துக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு பாண்டிங் இருக்கு. அது என்னன்றதை போக போக அட்மின் கதையில சொல்லுவாங்க. அவங்க ஏன் அங்க நின்று அந்த துளசி மாடத்தை பார்த்துட்டு இருக்காங்கன்றதும் கதையில பின்னாடி வரும். வெயிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு இன்ட்ரோ மட்டும்தான். இவங்க தாங்க நம்ம ஹீரோ ஆஃபீஸோட அட்மின். பேரு சாருமதி. சின்சியரா ஒர்க் பண்ற மாதிரி தான் தெரியும். ஆனா அவங்க ஒர்க் பண்ணல, ஃபேஸ்புக் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம், இன்னும் டைம் ஆகும்.
புதுசாக ஒருத்தவங்க இன்னைக்கு ஜாயினிங்க்கு வரணுமே, டீம் லீடராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கன்ற மாதிரி நம்மளுக்கு நியூஸ் வந்துச்சு. இன்னும் உள்ள யாரும் அட்டனன்ஸை போடலையே. Excuse me madam, who's this? பார்க்க பொண்ணு அழகா இருக்கே. மேம், நான் இன்னைக்கு ஜாயினிங்க்கு வந்திருக்கேன். யாரை பார்க்கணும்? ஜாயினிங்க்கு வந்திருக்கீங்களா? அந்த டீம் லீடர் போஸ்டிங்க்கு உங்களை தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களா? ம் ஆமாம் மேடம். ஆமாம், இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்டர்வியூக்கு வந்த மாதிரி நான் எதுவும் பார்க்கலையே. ஏன்னா நான் தான் அட்மின்னு, என்னை தாண்டி தான் யாராக இருந்தாலும் போய் ஆகணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண மாதிரிலாம் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே. இல்லை மேடம், நான் இன்டர்வியூக்கெலாம் வரல. ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கி தான் ஆஃபீஸ்க்கே வரேன். இன்றைக்கி தான் ஆஃபீஸ்க்கே வரீங்களா? அப்புறம் எப்படி செலக்ட் பண்ணாங்க? உங்கள் எம்டி டேரெக்டாக இன்டர்வியூ பண்ணார் மேடம், அதுவும் ஃபோனில். எங்கள் எம்டி ஃபோனில் இன்டர்வியூ பண்ணாரா? என்னடா கூத்தா இருக்கு. ஆமாம் மேடம், என்னோட ரெஸ்யூம் பார்த்துட்டு என்னோட குவாலிஃபிகேஷன் எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஸோ அவரே தான் டேரெக்டாக கால் பண்ணேன்னு சொன்னார். அப்பாயிண்ட்டும் டேரெக்டாக அவரே தான் பண்ணார். அவரோட இமெயில் ஐடியிலேருந்து தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கூட வந்தது. இன்றைக்கி ஜாயினிங்னும் அவர் தான் மெயிலில் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார் டேட்டு. இன்டர்வியூக்கு வருவாங்க. ஆஃபீஸில் மீரா மேடம்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் இன்டர்வியூ பண்ணுவாங்க. ரேர் தான் எம்டி சாராக இன்டர்வியூ பண்ணி யாரையாவது அப்பாயிண்ட் பண்ணுறதுலாம். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே. உங்கள் ரெசியூமை அவரே பார்த்துட்டு பர்சனலாக உங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா நீங்கள் அவருக்கு ஏதாவது ரிலேட்டிவா? ரிலேட்டிவ்லாம் கிடையாது மேடம், எனக்கு யாருனே தெரியாது. ஆஃபீஸ்க்கே வராமல் face to face interview attend பண்ணாமல் இந்த ஆஃபீஸில் அதுவும் டீம் லீடர் போஸ்டிங்க்கு ஜாயின் பண்ண போகிற ஒரே பொண்ணு நீங்கள் தான் மேடம். எல்லாருக்குமே ஆச்சரியமான விஷயம் தான். உள்ளே போங்க. Thank you madam. யாரை பார்க்கணும்? உங்களை எம்டி சார் தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறீங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் அவரையே மீட் பண்ணுங்கள். இப்போ ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுவார். ஸோ நான் அவருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களை உள்ளே அனுப்புகிறேன். வெயிட் பண்ணுங்கள். Okay sure. சாரே அப்பாயிண்ட் பண்ணியிருக்காருன்னா அப்போ ஏதாவது ரீசன் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
May come in sir?
Yes, come in. Nandini, right?
Yeah sir.
I'll check your profile. Completely good.
Thank you sir.
Further details explained manager. So go ahead.
Okay sir.
Sir, நல்லா சோபால ஏறி உட்காருங்க. சோபாக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லாம குட்டியா உட்காந்துருக்கீங்க. எங்க இருக்கீங்கன்னு தேட வேண்டியதா இருக்கு. திமிருக்குலாம் ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னா. சார், நான் சொன்னது உங்களுக்கு திமிராவா தெரிஞ்சது? உங்களுக்காக தான் சார் சொன்னேன். நீங்க ஒரு ஹேண்ட்ஸமா கம்பீரமா அப்படி கால் மேல கால் போட்டு சோபாவுக்கு நிறைவா உட்காரணும் தானே நான் ஆசைப்படுறேன். அது இல்லாம நீங்க இப்படி குட்டியா உட்காந்துருக்கிறது உங்க கெத்துக்கு கம்மியா இருக்கு சார். நீங்க மாசா இருக்கிறதுக்கு அது கம்மி லெவலா இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
டேய் தண்டபாணி, கம்மனருடா. சார் தான் உலகத்துக்கு ஏதோ சொல்ல வரார்ல.
Don't call me Dandapani, please call me Dhanush. Kavitha, அடி வாங்குவா சொல்லிட்டேன்.
இவன் ஒருத்தன் ஆஃபீஸ்க்கே தண்டமாக தான் இருக்கான். அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வீட்டில் தண்டபாணின்னு பேர் வச்சிருக்காங்க. தானுஷா தானுஷ். சார், எனக்கு மட்டும் உங்க மூஞ்சில ஏதோ ஒரு தெளிவு தெரியுது சார், அது ஏன்?
எம்மா வின்சி, இவ்வளோ நாள் நீ ஆபீஸ்ல உட்காந்து எதை கண்டுபிடிச்சோ இல்லையோ, இன்னைக்கு கரெக்டா என் மூஞ்ச வச்சு கண்டுபிடிச்சிட்ட. என் மூஞ்சில ஒரு தெளிவு தெரியுதா?
சார் ரொம்ப சூப்பராகவே தெரியுது சார். வந்து உட்காந்ததுலேருந்து அதை தான் நான் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர்மா, கரெக்டா ஜூம் பண்ணி கண்டுபிடிச்சிட்ட. தெளிவா தான் இருக்கேன். ஏன்னா உங்கள்ட்ட இருந்தெல்லாம் தப்பிக்க போறான்ல.
தப்பிக்க போறீங்களா? என்ன சார், உங்களை வேலையை விட்டு ஏதாவது தூக்கிட்டாங்களா என்ன?
அவ்வளவு சீக்கிரம் இந்த ஆபீஸ்ல இருந்து இந்த கோபுவை யாரும் தூக்க முடியாது, புரியுதா? அப்படி ஒரு எண்ணம் உன் அடி மனசுல இருந்தா கூட அழிச்சிருന്ന.
ஆமா சார், எப்படி மீரா மேம்க்கு ஜால்ரா கொட்டியே நீங்க இந்த ஆஃபீஸ்ல வாழ்ந்துருவீங்க, தெரிஞ்ச விஷயம் தானே.
பேசுங்க பேசுங்க, நல்லா வாய் பேசுங்க. இதுதான் நான் உங்களை கோஆர்டினேட் பண்ற கடைசி மீட்டிங். இதுக்கப்புறம் இந்த கோபுவை நீங்க மீட்டிங்ல பார்க்க மாட்டீங்க.
Sir super sir. அப்ப அவ கவிதா சொன்ன மாதிரியே வேலையை விட்டு தான் தூக்கிட்டாங்களா? இதை நீங்க ஸ்வீட் கொடுத்தல சார் கொண்டாடணும்.
ஸ்வீட் கொடுத்து தான் கொண்டாடணும். ஆனா ஆபீஸை விட்டு போறதுக்குள்ள உங்க டீமை விட்டு போறதுக்கு. புரியலையே சார். புது டீம் ஹெட் வந்துட்டாங்க. அவங்கள தான் உங்களை கோஆர்டினேட் பண்ண சொல்லி இன்னில இருந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த வானாரம் கூட்டத்தை விட்டு நான் தப்பிச்சு போறேன்னு சந்தோஷத்துல இருக்கேன்.
Oh my God.
இப்ப தெரியுதா ஏன் என் மூஞ்சில தெளிவடிச்சதுன்னு?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
Sir sir please sir, உங்களை முன்ன பின்ன கலாய்ச்சிருந்தா மன்னிச்சிடுங்க. நீங்க எங்க டீமை விட்டு போகாதீங்க சார். உங்களை மாதிரி ஒரு டீம் ஹெட்டை நாங்க பார்த்ததே இல்லை சார். சார் சார் ஆமா சார், போகாதீங்க சார். உங்களை மாதிரி ஒரு டீம் ஹெட்டை நாங்க பார்த்ததே இல்லை sir.
Sir sir please sir, எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் சார். எங்களை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க சார். உங்க டீம்ல வேலை பார்க்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் சார். அவ்வளவு நல்லவர் சார் நீங்க. உங்க டீம்ல வேலை செய்யறதுக்கு நாங்களாம் போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம் இல்லை சார் நினைச்சிட்டு இருக்கோம். என்ன சார் பொசுக்குன்னு டீமை விட்டு போறேன்றீங்க?
யாருமா உங்களுக்குலாம் இப்ப வச்சு தெரிஞ்சுது, அது வரைக்கும் சந்தோஷம். வாயை மூடுங்க, கொசு உள்ள போயிட போகுது. வந்துருச்சுங்க நியாயம் பேசுறதுக்கு. மாட்டிக்கிட்டு சாவுங்க. என்னை வச்சு ஓப்பி அடிச்சுக்கிட்டுல இருந்தீங்க. இதுக்கப்புறம் வர்றவங்க நல்லா ஸ்ட்ரிக்டா பிடிப்பாங்க, அவங்க கிட்ட வாங்கி கட்டிக்கோங்க. என்னை ஏமாத்தின மாதிரிலாம் அவங்கள ஏமாத்த முடியாது. ஏன்னா வர்ற டீம் ஹெட் ஒரு lady. Sir sir please sir please sir.
Sir please sir please sir.
உண்மையிலே பசங்க ஃபீல் பண்ணுதோ? இதுங்க அந்த மாதிரி ஆள் கிடையாது. நம்ம டீமை விட்டு போறோன்னு இதுங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிருச்சா, இல்ல வேற ஏதாவது பிளான்ல சிரிக்குதுங்களா? ஆமா, எதுக்கு மொகர கட்டையெல்லாம் இப்படி வச்சிருக்கீங்க? அதுவும் இதுங்க ரெண்டு சிரிக்கிறப்ப கண்ணை வேற மூடிக்கிட்டு சிரிக்குதுங்க. ஏமா என்னன்னு சொல்லி தொலைங்க. சார் நாங்களாம் ஹாப்பியா ஏன் இருக்கோம் தானே கேட்குறீங்க? நீங்க இந்த நியூஸை வந்து சொல்லாம இருந்தாலே நாங்களாம் புரிஞ்சிருந்திருப்போம் சார். உங்களை எங்க டீம்லேருந்து தூக்கிட்டாங்கன்ட்டு புது ஹெட் வந்தோடனே அதே மாதிரி புரிஞ்சிருந்திருப்போம், புது ஹெட் வந்துட்டாங்க. இந்த நியூஸை நீங்க வந்து சொல்லி பங்கமாயிட்டு போகணுமா சார்? பங்கம் வாங்கிட்டு போகணுமா?
ஆமா சார், பங்கப்பட்டு போய் தான் போக போறீங்க. இது வரைக்கும் இந்த டீம்ல இருந்து நீங்களும் ஒன்றும் கத்துக்கல, எங்களையும் கத்துக்க விடல. அதான் சார் நாங்களே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் எப்போ புது டீம் ஹெட் போடுவாங்கன்னு.
எம்மா எம்மா, நானாம்மா உங்களை கத்துக்க விடல. சார் இது வரைக்கும் எங்களை கத்துக்க விட்டுருக்கீங்களா சார்? ஆர்வமா இருக்கிற பசங்களை 6 மாசமா கம்முன்னு வச்சிருக்கீங்க சார். கேட்டா கத்து தரேன் கத்து தரேன்னு சொல்றீங்க. எங்களுக்கு இன்னும் நீங்களும் கத்துக்கிட்ட மாதிரி தெரியல, எங்களுக்கும் கத்து கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை இல்ல. அதான் நாங்களே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடவுள்கிட்ட தானே சார் அப்ளிகேஷன் போட்டோம், அதை அவர் இப்படி டேரக்டா நிறைவேற்றுவாருன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கலையே சார். அட பாவி பயப்புள்ளைங்களா.
சார் பின்ன எங்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு யூத்தா போட்டாலே நல்லா தான் சார் இருக்கும். ஆமா சார், உங்க கூட இன்னும் கொஞ்ச நாள் இருந்து நாங்க படிச்ச படிப்பை கூட மறந்துடுவோம்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம் சார். கடவுளா பார்த்து கண்ணை திறந்து எங்களுக்கு ஒரு டீம் ஹெட் அனுப்புறாரு, பரவாயில்லையே சார்.
எல்லாம் என் நேரம்.
உங்க நேரம் இல்லை சார், எங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏமா நீங்க ரெண்டு பேரும் கழுவி ஊத்தலையா?
சார் உங்களை கலாய்க்கிற மூட்ல நான் இல்லை
சேம் ஆன்சர் தான் சார். உங்களை கலாய்க்கிற மூட்ல நானும் இல்லை
சார். அவனை சொந்தமா பதில் சொல்ல சொல்லுங்க சார். பதில கூட என்ன காப்பி அடிச்சு சொல்ல வேணாம்னு சொல்லுங்க
சார். நான் யார் பதிலையும் காப்பி அடிச்சு சொல்லலை, நானா யோசிச்சு தான் சொல்றேன். அதையும் அங்க சொல்லுங்க சார். ஏமா ஏமா தயவு செஞ்சு உங்க ரெண்டு பேரையும் தெரியாம வாயை திறக்க சொல்லிட்டோமா? இதுங்க மூணு பேசுறது கூட கேட்கலாம், நீங்க ரெண்டு பேரும் பேசுறது என்னால சுத்தமா கேட்க முடியாது. புது டீம்மேட் வரட்டும், என் சாபம் மாட்டிக்கிட்டு முழிங்கன்னா எல்லாரும். நான் கிளம்புறேன்.
அட இன்னும் கிளம்பலையா நீங்க?
விட்டா துருத்தி விட்டுருங்க போல, போவோம். இதுதாங்க நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பசங்க. ஃபர்ஸ்ட் நிற்கிறானே அவன் பேர் தண்டபாணி. அதை மறைக்கிறதுக்காக அவன் தனுஷ்னு பேரை மாற்றி வச்சுக்கிட்டான். அடுத்தது கோவமா நிற்கிறாங்களே அவங்க தான் நம்ம செகண்ட் ஹீரோயின் பவித்ரா. அடுத்து மூணாவதா நிற்கிறாங்களே ப்ளூ சுடிதார், அவங்களும் ஒரு விதத்தில் ஹீரோயின் தாங்க. ஏன்னா நம்ம ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் எல்லாருமே ஹீரோயின் தான். ஸோ அவங்க பேர் கவிதா. அடுத்து மாசா கோவமா இருக்கிற நம்ம பவித்ராவை சைட் அடிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா நம்ம செகண்ட் ஹீரோ, அவர் தான் கார்த்திக். இவங்க ரெண்டு பேரும் லவ் ஸ்டோரி எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஆஃபீஸ் கண்டென்ட்ல அதெல்லாம் உங்களுக்கு காமெடியாக சொல்றதுக்கு நாங்கள் ரெடி. ஸோ லாஸ்ட்டாக உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, இவங்க பேரு நான்சி. இவங்களும் ஹீரோயின் தான். ஸோ இவங்களோட ஸ்கிரிப்ட்லாம் கடைசியாக வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரெண்டு ஹீரோ ஹீரோயின்ஸோட ஸ்கிரிப்டை பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு டீம் ஹெட்டாக வரப்போகிறது நம்ம ஹீரோயினி தான், ஹீரோயினி நந்தினி.
ஆமா பவி, யாரா இருக்கும் டீம் ஹெட்? நம்மளுக்கே தெரியாம செலக்ட் பண்ணிருக்காங்களே. வர போறாங்கன்ற நியூஸ் கூட தெரியல. அவங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண தடமும் தெரியல. எப்படி எடுத்தாங்க?
அதானே, இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்திருந்தா நம்மளுக்கு தெரியாமல இருந்திருக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்ததே தெரியலையே.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
இவ ஒருத்தி பாதி நேரம் இவன் ஏதாவது கடுப்பேத்தி விட்டுருவான். அந்த அப்செட்ல நிப்பா. டேய், இன்னைக்கு என்னடா பண்ண? மச்சி, நான் எதுவும் பண்ணலடா, அவளாதான் கோவமா நிக்கிறா.
ஏய், அவனை வாயை மூட சொல்லு. அவன் வாயை திறந்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது தெரியுமா?
ஆமா வேணாமா, கம்முனு இருமா, டீம் ஹெட்டை பத்தி பேசுவோம். ஏன் நான்சி, உனக்கு தெரியுமா ஏதாவது இன்ஃபர்மேஷன்?
தெரியலடா தண்டபாணி.
ஏய்
சாரி சாரி தனுஷ், எனக்கு தெரியல தனுஷ் யார் வராங்கன்னு. ஒரு இன்ஃபர்மேஷன் வெளியில லீக் ஆகாம சர்ப்ரைஸ் எல்லாம் வராங்க உள்ள.
ஆனா லேடின்னு சொல்றாங்க, வர்றவங்க யங்ஸ்டரா தான் இருப்பாங்க, எப்படியும் சைட் அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
டேய், ஓவரா ஆசைப்படாத, வர்றவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க போறாங்க. ஒருவேளை கல்யாணம் ஆனவங்களா கூட இருக்கலாம்.
எனக்கு என்ன கல்யாணம் ஆனவங்களா இருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. பார்ப்போம்.
Hi everyone.
ஐயோ சூப்பரா இருக்காங்களே. Hi ma'am.
Hi ma'am. Hi, என்னோட டீம் மெம்பர்ஸ் நீங்களாம் தான் சொன்னாங்க. ஸோ உங்களோட நேம்ல நான் தெரிஞ்சுக்கலாமா? மேம், என் பேர் நான்சி.
மேம், என் பேர்
கார்த்திக், ரைட்?
எஸ் மேம். உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம், தெரியும். நெக்ஸ்ட் மேம், என் நேம் கவிதா. மேம், என் நேம் பவித்ரா.
மேம், என் பேர் தனுஷ்.
ஸோ எல்லோரும் உங்கள் ஒர்க்கை பார்க்க போகலாம். உங்களுக்கு எனி டவுட்ஸ், எனி கொஷின்ஸ் இருந்தால் என்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுவேன். ஷூர் மேம், கண்டிப்பாக எங்களுக்கு இதுக்கப்புறம் டவுட் வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த டீம் ஹெட் எங்களுக்கு தான் எதுவுமே சொல்லி தரலையே. ஸோ இதுக்கப்புறம் தான் நாங்கள் லேர்ன் பண்ணவே போகிறோம். அதனால் கண்டிப்பாக நிறைய கொஷின்ஸ் கேட்போம். நீங்கள் கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுவீங்களா? So past is past. Now உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். ஸோ ப்ராப்ளம் கிடையாது. நான் தனி கேபின்லாம் எதுவும் கேட்கல. ஸோ உங்கள் கூட தான் இருப்பேன். மேம், எங்கள் கூட இருப்பீங்களா? கேபினில் தானே இருப்பாங்க டீம் ஹெட்னா. டவுட் கேட்க போகிறதே பெரிய விஷயமா இருக்கும் மேம்.
ஆமாம் மேம், தனி கேபின்ல தானே இருப்பாங்க எப்பயுமே டீம் ஹெட்லாம்.
இல்லை, அப்படி கிடையாது. நான் உங்கள் கூட தான் மிங்கிள் ஆகி இருப்பேன். ஸோ உங்களுக்கு மிடில் தான் சேர் போட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அங்கே உட்காந்து தான் நான் ஒர்க் பண்ணுவேன். Any doubts, any help, so any need என்னை கான்டாக்ட் பண்ணலாம்.
மேம், உங்கள் ஃபர்ஸ்ட் அப்ரோச் எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு.
Thank you. I'm leave it. செம்ம இல்லடி இவங்க. ஆனால் எப்படி இன்டர்வியூ எடுத்தாங்க, எப்படி செலக்ட் பண்ணாங்க, எப்படி இவங்க டீம் ஹெட்டாக வந்தாங்க, அதெல்லாம் ஒன்றுமே புரியலையே.
விடு விடு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம அட்மின் இருக்காளே. அட்மின் சார் மதிக்கிட்ட போய் மொக்கப்பட்டா எல்லா விவரமும் தெரிஞ்சிரும். நான் போய் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிட்டு வரேன்.
இது ஒரு விஷயத்தை இவன் கரெக்டாக பண்ணிடுவான். போய் இன்ஃபர்மேஷனை சீக்கிரமாக தெரிஞ்சுக்கிட்டு வா. மாண்டே வெடிக்கிற மாதிரி இருக்கு.